ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சமதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 868வது நாமாவளி முக்தா.
அஜாக்ஷய விநிர்முக்தா முக்தா க்ஷிப்ரப்ரசாதினி.
இந்த நாமாவளிய lalitha sahasranamam எப்படி வருதுன்னா ஸ்தோத்திரமா தான் சொல்லியிருக்கா. அமுக்தா அப்படின்னும் சொல்லலாம், முக்தா அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பொருள். இதுல சேர்த்து சொல்ற வழக்கமும் இருக்கு. இந்த நாமாவளிக்கு என்ன பொருள் அப்படின்னா அறியாமை அழகு. அம்பாள் அறியாமையை தரக்கூடிய மாயா சுரூபமாகவும் இருக்கா, அறியாமையை வரவழிக்கக்கூடிய சுந்தரம் அழகுங்கிற சுரூபமாகவும் இருக்கா. மோகினி அவதாரம் அப்படின்னு மகாவிஷ்ணு ஒண்ணு எடுத்தார். அந்த நாமாவளியோட இதை சேர்த்து பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அபிராமி பட்டர் சொல்றாரு, அபிராமி சன்னதி முன்னாடி நின்று இருக்காரு, சுத்திரும் சதசூத்திர பிரமாணம், கீழே நெருப்பு, நூலை கட்டி அறுத்துன்னு இருக்காரு. அதுல சொல்றார், தரங்க கடலுள் வெங்கட் பனி அணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. நின்றுட்டு இருக்கிறது அபிராமி சன்னதி, சொல்றது படுத்துன்னு இருக்கிற மகாவிஷ்ணுவை. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, இந்த மகாவிஷ்ணு வேற இல்லை, அம்பாள் வேற இல்லை அப்படின்னு அர்த்தம். அதெல்லாம் சரிதான். இப்ப அந்த மகாவிஷ்ணு அம்பாள் அப்படிங்கிறதுக்கு என்ன விஷயம் இந்த முக்தா அப்படிங்கிற நாமாவளி எப்படின்னா, அறியாமை அழகு ரெண்டுத்தையும் சொல்லணுமே அப்படின்னா, மகாவிஷ்ணு வந்து அமிர்தத்தை கடையிற பொழுது ஆம அவதாரம் எடுத்தார், தாங்கினார், மலையா நின்று தாங்கினார். அதுக்கப்புறம் அந்த விஷம் மேலப்பட்டு அவருடைய வண்ணம் மாறினதா சொல்லுவா. அந்த அதுக்கெல்லாம் தேவர்களை அழைச்சின்னு போய் சிவபெருமான்கிட்ட சொல்லி அந்த விஷத்தை பருகச் செய்தார். அதுக்கப்புறம் அமிர்தத்தை அனைவருக்கும் வழங்கினார். அப்படி வழங்கும்போது இந்த அமுதம்ங்கிறது அழியாத பண்பு. அந்த அழியாத பண்பு தீய சக்திகளுக்கு அழியாத பண்பை கொடுத்தால் அது ஏகப்பட்ட பிரச்சனை போயிடும். அதனால அசுரர்களை விலக்கி தேவர்களுக்கு மட்டும் அந்த அமிர்தத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றார். அப்படி முயற்சி பண்ற போது அசுரர்களுடைய கண்ணுக்கு அழகு வாய்ந்தவளாக மகாவிஷ்ணு தன்னுடைய தோற்றத்தை காண்பிக்கிறார், அழகை காண்பிக்கிறார். மகாவிஷ்ணுனுடைய அழகை முழுவதுமாக ரசித்தவர்கள் அசுரர்கள் தான். அப்படி அவ அழகுல மயங்கி போறார். ஆனா அதே அழகு அந்த அமிர்தத்துக்காக தான் இப்படி ஒரு தோற்றத்தை எடுத்து கொண்டிருக்கிறான் மகாவிஷ்ணு அப்படின்னு அந்த அழகுல மயங்கி அறிவை இழந்தார்கள் அசுரர்கள். அறியாமையை தரச் செய்கிற தோற்றம். அப்ப இந்த அமிர்தத்தை ஆஹா மகாவிஷ்ணு நம்மளை ஏமாத்திட்டார், அந்த வடிவத்துல அசுரர்கள்ல ஒருத்தன் போய் உட்கார்றான், ரெண்டு பேர். அப்படி உட்காரும்போது ரெண்டு பேரையும் தர்பையினால அறுத்து விடுறார். அப்ப என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இந்த அழகினாலே ஒரு வடிவம், அதுக்கு பேர் மாயாஸ்வரூபம்னு பேரு. இது நல்லதுக்காக பண்றார் மகாவிஷ்ணு. லோகத்துல சமஸ்த நல்லதுக்கும் வளர்க்கணும், தீயது இல்லாம இருக்கணும் அப்படின்னு தான் ஒரு வடிவத்தை காண்பிக்கிறார். அந்த வடிவம் அழகு மிகுந்ததாகவும் அறியாமையை ஏற்படுத்துவதாகவும் அசுரர்களுக்கு, அதே மாதிரிதான் தேவர்களுக்கு அதே மோகினி சுரூபம் தாயாரா தெரியறதான். அதே ஒரே நேரத்துல ஒருத்தனுக்கு கட்டழகியா தெரியறவ மகாவிஷ்ணு, இன்னொருத்தருக்கு தாயாரா தெரிகிறார். தேவர்கள் எல்லாரும் அம்மா கிட்ட போய் பால் வாங்கி குடிக்கிற மாதிரி அமிர்தத்தை வாங்கி குடிச்சார். அப்ப சிவபெருமான் நினைக்கிறாராம், எங்க இங்க இருந்தா மகாவிஷ்ணுவை காணும். அப்ப வந்து மகாவிஷ்ணு தான் மோகினியாக இருக்கிறார் அப்படிங்கிறத அந்த அவதாரம் எடுத்துட்ட க்ஷணம் சிவபெருமான் அறியாது இருக்கிறார். அப்படி எல்லாருக்கும் மறைத்து எடுத்தாதான் ஒரு நன்மையை செய்ய முடியும். அந்த அமிர்தத்தை நிரந்தரமான தேவர்களுக்கு அளித்து பல நன்மைகளை அதன் மூலம் செய்ய முடியும். அப்படி ஒரு தோற்றம், அப்படி எடுத்துக்கொள்ளுகிற தோற்றம், அது ரொம்ப சன நேரம் தான் தங்கும். அதுக்கப்புறம் திருப்பி மகாவிஷ்ணு ஆயிடுவார் அவர். அந்த மாதிரி அம்பாள் வந்து ஒரு அழகான தோற்றம், மகாவிஷ்ணுனுடைய தோற்றம்.
அம்பாளுடைய அழகுதான் மகாவிஷ்ணுவினுடைய தோற்றமாக வடிவு பெற்றது. அம்பாள் தான் மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு தான் அம்பாள். அது சரி, அந்த தோற்றத்தை இந்த முக்தாங்கிற நாமாவளிய சொல்லி வழிபாடு பண்ணியிருக்கான் அந்த காலத்துல. இது பிக்ஷாடனர் கூட பக்கத்துல மோகினி, வழூர்ல இருக்கு இந்த மூர்த்தி, இந்த மோகினிங்கிற மூர்த்தி இருக்கோ இல்லையோ, இந்த முக்தா அப்படிங்கிற நாமாவளிக்கு உண்டான அழகான சொல் அது. அறியாமை அழகு இரண்டும் கலந்த சொல், அடுத்தவர்களுக்கு மாயை வழங்குகிற சொல். பிக்ஷாடனர் மோகினி. இந்த அதே மாதிரி பிக்ஷாடனரும் மிகப்பெரிய அழகு, கவர்ந்து இழுக்கக்கூடிய அழகு, மோகினியும் அந்த அழகு. இந்த சாமியை வணங்குறதுனால முக்தானா தளிர்னு ஒரு பொருள், தளிர்னா அப்படியே கொழுந்து. இந்த நாமாவளிக்கு உரியது அந்த மோகினிங்கிற தேவதை, மோகனத்தை செய்யக்கூடியவ, மனதை மயக்கக்கூடிய பண்பு இது. அதெல்லாம் சரிதான். இந்த தேவதையை வணங்கினால் என்ன பலன் அப்படின்னா, இந்த மோகினி பிக்ஷாடனர் இவாளை வணங்கினால் ஆபிச்சார ஹோமங்கள்னால ஏற்படுற எந்த மந்திர பிரயோகமும் பிரயோஜனம் இல்லாத போயிடும். அவ்வளவு சிறப்பான ஒரு தோற்றம். இந்த செய்வனைன்னு சொல்றான், அந்த காலத்துல இருந்திருக்கு. மந்திரத்தை வச்சு எதிரியை அழிக்கிறது. பெரிய புராணத்துல கூட ஞானசம்பந்தர் இருக்கிற இடத்துல ஒரு நெருப்பை உற்பத்தி பண்றாரு சமணர்கள். அந்த நெருப்பு என்ன பண்ணுதுன்னா, ஞானசம்பந்தர் மடத்துக்குள்ள இருக்கிறவாளுக்கு மாத்திரம் தொந்தரவு பண்ணும். அதை தண்ணி ஊத்தி அணைக்க முடியாது. அது ஞானசம்பந்தர் சொல்ற, பையவே சென்று பாண்டியர்க்காகவேங்கன்னு சொல்றார். பையவே அது மெதுவா போய் இந்த பாண்டியனை பிடிச்சுக்க அப்படிங்கிறாரு. என்ன விஷயம் அப்படின்னா, செய்வனையால வச்சது செய்வனையால தான் எடுக்க முடியும். சாதாரண அக்னி இல்லை அது, அது தண்ணியை ஊத்தி அணைக்கிறது. அந்த மாதிரி செய்வினைகளாலே மந்திரங்களினாலே யுத்தங்கள் செய்கிற முறை அந்த காலத்துல இருந்திருக்கு. ராஜாவை வசம் பண்ணிக்கிறது, எதிரியை அழிக்கிறது மந்திர பிரயோகத்தினால. அந்த மந்திர பிரயோகம் பண்ணி ஏதாவது ஒரு பாதிப்பு ஒரு குடும்பத்துக்கு வர்றது அப்படின்னு சொன்னா, இந்த நாமாவளிய சொன்னால் அந்த மாதிரி ஒரு துன்பம் எப்பவுமே வராது. திருஷ்டின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ஒரு ஒரு குறுகிய காலத்துல பிரமாதமா வளர்ந்துட்டா அப்படின்னா அவளை சுத்தி அவளை ஒத்தவா வளராம இருக்கிறவா, பாரு அவனை பாரு வளர்ந்துட்டான் பாரு, நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு மனதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு அசுத்த மதியின் பேர் அந்த மாதிரி தோன்றுமா. அப்படி தோன்றும் போது அவனையும் வளர்ந்துட்டான்னு அது வந்து இந்த வளர்ச்சிக்கு ஒரு இடைஞ்சலை கொடுக்கும்பா. அதுதான் திஷ்டி தோஷம். அந்த திஷ்டி தோஷமா இருந்தாலும் சரி, குலதெய்வத்துக்கிட்ட ஒரே நேரத்துல ஒரே குலதெய்வத்துக்கிட்ட இரண்டு முரண்பாடான பிரார்த்தனை, ஒரே குடும்பத்தை சார்ந்தவ, அண்ணா இருக்கார் தம்பி இருக்கான்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த வீடு எனக்கே வரணும்னு அவன் வேண்டிக்கிறான், அந்த வீடு அவனுக்கே வரணும்னு அவன் வேண்டிக்கிறான். ரெண்டு பேரும் எது தர்மமோ அதை மீறி ரெண்டு பேரும் கேட்கிறா அப்படின்னா அந்த குலதெய்வம் அருளாது நிற்கும், மயங்கும். அந்த மாதிரி ஒரு நெருங்கிய பிரச்சனை, அதாவது நெருங்கிய உறவினர்களுக்குள்ளே பிரச்சனை, அந்த பிரச்சனைகளை தீர்த்து விடுகிற அற்புதமான மந்திரம் அது. இது மந்திரம், முக்தாங்கிறது மந்திரம். இது தியானம் பண்ண வேண்டிய வடிவம் மோகினி. வழூர்ல இருக்கு அந்த சாமியை ஆபிச்சார பிரயோகம், அதை எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணிடும், திருஷ்டியை நிவர்த்தி பண்ணிடும். நெருங்கிய உறவினர்களுக்குள்ளே பின்னி பிணைந்து கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்களை இவனும் ஒன்றும் சொல்ல முடியாது, அவளும் சொல்ல முடியாது. அப்பா புள்ள, அண்ணா தம்பி, பெரியப்பா பையன், சித்தப்பா பையன், அந்த மாதிரி உள்ள விஷயங்கள்ல வரக்கூடிய சிக்கல்களை நிவர்த்தி பண்ணி எல்லா விதமான நன்மைகளையும் செய்யக்கூடிய, முதல்ல சிக்கலை நிவர்த்தி பண்றதுக்காக தான் முக்தா இந்த வடிவத்தை. உலகியல்ல முக்தான்னு நம்ம தியானம் பண்ணினால் நெருங்கிய உறவினர்களுக்குள்ளே ஏற்படுகிற சிக்கல்களை, பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும், குடும்ப க்ஷேமத்தை தரக்கூடிய நாமாவளி சொல்லி அந்த சிக்கல்களை தீர்த்து கொள்வோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.